அக்டோபர் மாத ராசி பலன்கள். நமச்சிவாயம், ஜெய் வராகி. அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, அக்டோபர் மாத ராசி பலன்கள். கும்பராசி அன்பர்களே, செவ்வாய் பகவான் நல்ல இடத்துக்கு வந்துட்டாரு. ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கு வந்திருக்கிறார். சுக்கிரனுடைய வீட்டுல இருக்கிறாரு. சுக்கிரன் எங்க இருக்கிறாருங்க? கும்பராசிக்கு நேர் ஏழுல இருக்கிறார். அப்ப நிச்சயமா கும்பராசிக்கு பாதி கஷ்டம் வராது, குருநாதர் பார்த்துப்பார். அப்ப நீங்க யாராக இருந்தாலும், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும், குடும்ப பெண்களாக இருந்தாலும், மாணவ செல்வங்களாக இருந்தாலும், வேலை தேடக்கூடியவங்களாக இருந்தாலும் கவலை வேண்டாம். கும்பராசி என்பர்களே, உங்க பிறப்பு ஜாதகம் தான் பேசும். நிச்சயமா உங்க பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஒரு ஒரு நல்ல தீர்வு காண முடியும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன் நல்ல தீர்வு இப்ப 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 எப்படி சாமி நல்ல தீர்வு காண முடியும் அப்படின்னாக்கா, நல்ல நேரம் திரும்பவும் அந்த செவ்வாய் ஏழு எட்டுங்கிற பாவத்தை தாண்டி ஒன்பதாம் பாவத்துக்கு வந்துட்டாரு. அப்ப இனிமே அந்த பிரச்சனை இருக்காது. எதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையா இருக்கும் அதுக்கெல்லாம் சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய மாதம். உங்களுக்கு விடை தெரியாத சில கஷ்டங்கள் இருக்கா, ஒண்ணுமே கவலைப்படாது. உங்க பிறப்பு ஜாதகத்தை எடுத்து வச்சுட்டு ஃபோன் பண்ணுங்க. விடை தெரியக்கூடிய மாதம், நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமாக இந்த அக்டோபர் மாதம் நடக்கிறது. சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால், நம்பிக்கையுடன் செய்வீர்களே ஆனால் நன்மை நடக்கும் கும்பராசி அன்பர்களே. நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.